அனைவருக்கும் வணக்கம். கணக்கன்பட்டி சித்தருக்கு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடக்கும்போது எடுக்கப்பட்ட ஒரு அரிய காட்சி பதிவுகளை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த காட்சி பதிவானது மெய் சிலிர்க்க வைக்கும் வகையில் தான் இந்த பதிவு உங்களுக்கு அமைய பெற்றிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தரிசனத்தை நம்மளால் நேரில் கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளவு அழகாக இந்த பதிவுகளானது இந்த வீடியோ பதிவில் அமைய பெற்றிருக்கு. ஸோ நீங்களும் இந்த பதிவுகளை இப்போ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் நடக்காமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கணக்கன்பட்டி சித்தருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த சித்தர் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நம்ம இன்னைக்கு இந்த பதிவுகளில் என்ன பதிவெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணக்கன்பட்டி சித்தர் அப்படிங்கிறது யார், அவர் என்ன மாதிரி விஷயங்கள் மக்களுக்கு நிகழ்த்திருக்காரு, மேலும் அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு இந்த கோவிலுக்கு போன அனுபவம் ஏதாவது இருந்தால் அதை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக இவர்களிடம் தொலைபேசி மூலியமாகவே சிறந்த பரிகார பலன்கள் சொல்லப்படுது. மேலும் நம்மளுடைய வியூவர்ஸ் நிறைய பேர் இவங்களுக்கு தொடர்பு கொண்டு அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வும் பெற்றிருக்காங்க. ஸோ நீங்களும் உங்கள் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. தற்போது தமிழகம் முழுவதுமே மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருப்பது இந்த கணக்கன்பட்டி சித்தரின் ஜீவ சமாதி தாங்க. பழனி என்றாலே நம் நினைவுக்கு வருவது அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகனின் மிகப்பெரிய ஆலயம்தான். ஆனாலுமே தற்போது அது மட்டும் இல்லாமல் கணக்கன்பட்டி சித்தர் ஜீவ சமாதியை பார்க்க மக்கள் தினந்தோறும் அங்கு வந்து கொண்டே தான் இருக்காங்க. யார் அந்த கணக்கன்பட்டி சித்தர் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். பழனியில இருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம்தான் இந்த கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர். தற்போது இருந்து சுமார் பத்து வருடங்களுக்கு முன்பாக இங்கு ஒரு அழுக்கு துணியோடு எந்நேரமும் அற்புதமான விஷயங்கள் நிகழ்த்தி வந்தவர் தான் பழனிசாமி சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்கன்பட்டி சித்தர். மேலும் பொது வாழ்வில் நாட்டம் கொண்ட இவர் எந்நேரமும் முருகப்பெருமான் மற்றும் அவருடைய பெருமகளை கூறும் கதைகளையே அனைவரிடமும் சொல்லியும் அனுதினமும் கடவுளுக்கு பணியாற்றியும் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பச்சை நிறம் கொண்ட உடைகளை மட்டும் விரித்து வணங்கும் பழக்க வழக்கங்களையும் உடையவராக இருந்திருக்காரு. மேலும் அவருடைய கையில் ஒரு அழுக்கு மூட்டையை எப்பொழுதுமே சுமந்து கொண்டே தான் திரிவார். அது மட்டும் இல்லாமல் கணக்கன்பட்டிக்கு தெற்கில் இருந்து சரியாக மூன்று அல்லது நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கு இந்த சித்தரின் ஜீவசமாதி. ஆரம்பத்தில் சித்திரை காண ஒரு சில பக்தர்கள் மட்டும்தான் அங்கங்கு வந்து கொண்டிருந்தாங்க. அவர்களின் வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறுமா. அவரின் புகழ் நாடு முழுவதும் பரவ தொடங்கிய போது தற்போது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்திற்கு பக்தர்களுக்கு மேல் தரிசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சித்தரின் ஆலயமாக இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இவருடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்நேரமும் அழுக் அழுக்கு நிறைந்த சட்டை மற்றும் குளிக்காத உருவத்தை கொண்டவராகவும் இந்த பழனிசாமி மூட்டை சுவாமிகள் காணப்படுவார். மேலும் பச்சை நிற அழுக்கு சட்டை மற்றும் அதற்கு நிறைந்த ஒரு மூட்டையை வைத்து கொண்டு பழனி முதல் கணக்கன்பட்டி வரை சுற்றி திரிவார். அவர் வாழ்ந்த காலத்தில் பல்வேறு நபர்கள் இவரை பைத்தியம் என்றும், மேலும் சிலர் இவர் சித்தர் அவதாரம் வேண்டுதலாக நிறைவேற்றும் கடவுள் என்றும் அவரை வணங்கி வந்திருக்காங்க. மேலும் பழனி மற்றும் கணக்கன்பட்டி சுற்று வட்டாரங்களில் இவர் அழுக்கு நிறைந்த மூட்டையை கையில் தூக்கி கொண்டு சுற்றுவதால் இவரை அழுக்கு மூட்டை சித்தர் அப்படின்னு மக்களால் அழைக்கப்பட்டார். ஆரம்ப காலத்தில் இவரை கண்ட பொதுமக்கள் இவர் ஒரு பைத்தியம் அப்படின்னு சொன்னாங்க. பழனியில் உள்ள இரண்டு பெரும் கோவில்களில் ஒன்றான இடும்பன் மலையில் தினமும் அமர்ந்து தவம் செய்வதை வழக்கமாக இவர் வைத்திருக்காரு. அதே போல் இவர் வந்து நிகழ்த்திய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலத்தில் சித்தரின் அற்புதங்களை கண்டு பல பேர் அவருக்கு புதிய உடைகள் மற்றும் உண்ண உணவும் வாங்கி கொடுத்து வந்திருக்காங்க. இதனை விரும்பாத அந்த சித்தர் அவர்களை அடித்து துரத்த ஆரம்பித்தார். சித்தரின் ஆலயத்திற்கு சென்றாலே ஒரு விதமான புதிய உணர்வோடு கூடிய அதிர்வலைகள் ஏற்படுவதை உங்களால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை ஒரு நபர் வந்து தன் மனதில் ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு சித்தர் இருக்கும் இடம் வழியாக எதற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவரிடம் சித்தர் கிழக்கு போய் வடக்கு போய் என்று தெரிவித்தார். இவர் ஏதோ சொல்கிறார் என்று அதனை கண்டு கொள்ளாமல் சென்ற அந்த நபர் அடுத்த நாள் எதர்ச்சியாக அவருடைய ஊரில் இருந்து கிழக்கு பக்கமாக சென்ற பின்னர் வடக்கு பக்கம் உள்ள ஊருக்கு சென்றுள்ளார். அப்பொழுது அங்கு ஒரு பெரிய இடம் வாங்கியிருந்தார். தற்போது அந்த இடத்துல அவருடைய வாழ்க்கை மிக மிகவும் செல்வம் நிறைந்த வளர்ச்சி பெற்று செல்வதாக மாறியுள்ளனர். பின்னர் சித்தரின் வார்த்தைகளை உணர்ந்து அவர் உடனே சித்தரை வந்து பார்த்துவிட்டு ஆசையும் பெற்று சென்றிருக்காரு. ஒருமுறை வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு வந்துள்ள ஒரு வெளிநாட்டு தம்பதியினர் கணக்கன்பட்டி சித்தரால் அடைந்த பயன்தான் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டு வரும் ஒரு விஷயமாக இருந்துட்டு வருது. அதாவது வெளிநாட்டை சேர்ந்த ஒரு தம்பதிக்கு தன்னுடைய மகன் பேச்சு திறமையை இழந்ததால அதற்கு சிகிச்சை பெறுவதற்காக அங்கிருந்து தமிழகத்திற்கு வந்திருக்காங்க. சிகிச்சையில எந்த பயனும் பெறாத அவங்க மனம் வருத்தத்தோடு பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக சென்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வெளிநாட்டவர்கள் பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலை தரிசிப்பதற்காக திண்டுக்கல்லில் இருந்து பழனி நோக்கி சென்றிருக்காங்க. அப்பொழுது கணக்கன்பட்டி மலையாக செல்லும்போது சித்தரின் அருகில் சென்றதும் அவங்களுடைய காரானது தானாகவே நின்றது அப்படின்னு சொல்றாங்க. அப்பொழுது காரை நிறுத்தி வேலை செய்து கொண்டிருந்த அவர்கள் சித்தர் அவர்களை அழைத்தாரு. அந்த காரில் இருந்த பெண்மணியும் ஒருவித பயம் கலந்த தயக்கத்தோடையே சித்தரை நோக்கி சென்று பேசியிருக்காங்க. அந்த பெண்மணி இடத்துல சித்தரின் எதிரில் உள்ள கடைக்கு சென்று ஒரு பிரியாணி பொட்டலம் ஒன்று வாங்கி வா என்று சொல்லியிருக்காரு. அருகில் உள்ள கடைக்கு சென்று பிரியாணி ஒன்றை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதுல சங்கடமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெளிநாட்டு தமிழ் பெண் குடும்பத்தாரானது சைவ குடும்பத்தை சேர்ந்தவர்களாக சொல்லப்படுது. மேலும் என்ன ஒரு பிரியாணி வாங்க சொல்றாரு என்று அந்த குடும்பத்தார்கள் ஒரு விதமான தயக்கத்தோடையே அதனை வாங்கி கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தரிடம் பிரியாணியை கொண்டு வந்த அந்த பெண்மணி இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உடனே சித்தர் அந்த பிரியாணி பொட்டலத்தை உங்களுடைய மகனுக்கு எடுத்து கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தயக்கத்தோடைய பொட்டணத்தை குறித்து அந்த பெண்மணி ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் பார்த்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி வாங்கி வந்த அந்த பொட்டணத்தில் சாம்பார் சாதம் இருப்பதை கண்டு ரொம்பவே அந்த பெண்மணியை அதிர்ச்சியாயிருக்காங்க. மேலும் ரோட்டோரத்தின் உன் நின்று கொண்டிருந்த இந்த பெண்மணியை நோக்கி ஒரு மிகப்பெரிய வாகனம் வருவதை கண்ட அவருடைய மகன், அம்மா வண்டி வருது, ஓரமா வாருங்கள் என்று கத்த தொடங்கினான். அப்போது அவர்களுக்கு புரிந்தது இவை அனைத்துமே சித்தரின் விளையாட்டுகள் என்றும், பிரியாணி வாங்கி வந்து பொட்டணம் சாம்பார் சாதமாக மாறியது மற்றும் வாய் பேசாத தன்னுடைய மகன் வாய் பேசியது இவை அனைத்து சித்தரின் மகிமையால் மிகுந்தவை என அவர் சென்ற இடத்தை நோக்கி கீழே விழுந்து வணங்கிவிட்டு சென்றுள்ளனர் அந்த வெளிநாட்டு தம்பதிகள். அது மட்டும் இல்லாமல் கணக்கன்பட்டி சித்தரின் ஜீவ சமாதியை பார்க்க வரும் பக்தர்களுக்கு இடைவிடாத அன்னதானம் நடந்து கொண்டே இருக்கும். ஒரே நேரத்தில் ஆயிரம் வாகனங்கள் நிற்கக்கூடிய அளவுக்கு இங்கே இடங்களும் அமைந்திருக்கு. மேலும் பழனியில் இருந்து கணக்கன்பட்டிக்கு பத்து நிமிடத்திற்கு ஒரு முறை ஒரு அரசு பேருந்து எந்நேரமும் இயக்கப்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு அந்த கணக்கன்பட்டி சித்தர் மக்கள் அனைவருக்கும் நிறைய விதமான விஷயங்களை நிகழ்த்தியிருக்காங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம கணக்கன்பட்டி சித்தரை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த பதிவின் மூலம் தெளிவாக நம்ம பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கணக்கன்பட்டி கோவிலுக்கு போயிருந்தீங்க, நீங்கள் ஒரு வேண்டுதல் வைத்து அது நடந்து நீங்கள் அவரை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு கணக்கன்பட்டி சித்தரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கணக்கன்பட்டி சித்தருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.